T twenty Squad India announce பண்ணியிருக்கு. என்ன Squad அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு தான் எனக்கு தெரியல. இதெல்லாம் Rohit Sharma வையும் ராகுல் டிராவிட்டையும் கேட்டு தான் முடிவு பண்ணுறாங்களா அப்படின்னு கூட தெரில. அப்படி அவங்கள கேட்டு இந்த டீம் செலக்ட் பண்ணியிருந்தாலும் இது ஒரு மொக்க டீம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டீமை முதல்ல பார்ப்போம். Rohit Sharma இருக்கார் கேப்டன், ஓகே. யசஸ்வி ஜெய்ஸ்வால் எடுத்திருக்காங்க. அவர் இந்த IPL ல பெருசாக எந்த பர்ஃபார்மன்ஸும் பண்ணல. ஒரு ரெண்டு மேட்ச் தான் இப்போ தான் அடிச்சிருக்காரு. ஆனால் அவர் இழுத்துருக்காங்க. Virat Kohli இழுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் Suryakumar Yadav இழுத்துருக்காங்க. அவர் டி டுவெண்ட்டியில் பெஸ்ட் பேட்ஸ்மேன் தெரியும் நம்மளுக்கு, இழுக்கலாம். பட் அதுக்கப்புறம் இழுத்த செலெக்ஷன் தான் கேள்விக்குரிய ஒரு Hardik Pandya வை வைஸ் கேப்டனாக போட்டிருக்காங்க. எந்த வித பர்ஃபார்மன்ஸும் பண்ணல, கேப்டனாகவும் சரி பிளேயராகவும் சரி World Cup இல் அவரை இழுத்துருக்காங்க. ஆல்ரவுண்டர் வேணும், ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர் அப்படின்னு. அதுக்கப்புறம் சிவம் தூபே IPL ல நல்லா பண்ணுறாருன்னு அவர் இழுத்துருக்காங்க. ஆனால் முக்கியமாக ஃபினிஷிங் பண்ணக்கூடிய ரோலில் எந்த ஒரு பேட்ஸ்மேனும் இல்லை. ரிங்கு சிங்கை ரிசர்வ் பிளேயரில் வச்சுருக்காங்க. ரிங்கு சிங்கை ஸ்குவாட்லேயே இழுக்கலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் இழுத்துருக்காங்க. அது ஒரு நல்ல இன்க்ளூஷன். ஆனால் கேஎல் ராகுலை ட்ராப் பண்ணியிருக்காங்க. ரிஷப் பண்ட் இப்போ தான் ரெண்டு மூணு மேட்ச் அடிக்கிறாரு, அவர் இழுத்துருக்காங்க. என்ன டீம் பேசிஸ் என்ன ப்ராசஸ்னே தெரில. அப்படி ஒரு பிளேயர் இழுக்கிறாங்க. கேஎல் ராகுல் World Cup இல் அவர் தான் நல்லா விளாண்டார், அவரே இழுக்கலை. பட் யஸ்வேந்திர சஹலுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, அவர் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. குல்தீப் யாதவ் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு, அவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் போன World Cup இல் என்ன தப்பு பண்ணாங்களோ அதே தப்பை இந்த வாட்டி பண்ணியிருக்காங்க. அஸ்வினுக்கு வாய்ப்பு கொடுக்கல. அஸ்வின் சரியாக பர்ஃபார்ம் பண்ணல. ஆனால் ஒரு ஆஃப் ஸ்பின்னர் கூட கிடையாது. லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இருந்தால் World Cup இல் ஆஸ்திரேலியா கூட அடி வாங்கின மாதிரி இந்த வாட்டியும் அடி வாங்குவாங்க. ஸோ சிவம் தூபே அவர் ஆல்ரவுண்டராக யூஸ் பண்ணுறாங்களா இல்லை பேட்ஸ்மேனாக யூஸ் பண்ணுறாங்களா இல்லை டீமில் இழுக்கிறாங்களா அப்படின்னு சந்தேகம் தான். ஒய் Hardik Pandya வை தான் இழுப்பாங்க. சஞ்சு சாம்சன் அண்ட் அர்ஷ்தீப் சிங் பவுலரில் ஆவேஷ் கான்னு தி சுப்மன் கில்லாம் ரிசர்வ் பிளேயரில் வச்சுருக்காங்க. இது ஒரு மொக்க Squad. ரிங்கு சிங் உள்ளே வந்திருக்கணும். ரொம்பவே தப்பு பண்ணியிருக்காங்க. இந்தியா World Cup ஐ ஜெயிக்குமான்னு பொறுத்து வந்து பார்ப்போம். கமெண்ட்டில் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.